பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு வசதியாக vijayakanthுடைய உடல் தீவுத்திடலில் வைக்க இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக இப்போ வைக்கப்பட்டிருக்குது. அங்கே கூட்டம் ரொம்ப அதிகம் இருக்கிறதுனால ஒரு பெரிய இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தீவுத்திடலில் vijayakanthுடைய உடல் வைக்கப்படுது அப்படிங்கிறது அண்மை செய்தியாக வந்திருக்குது. அதுதான் பார்த்துட்ருக்கோம். நாளை மாலை அவருடைய உடல் அந்த இறுதி நிகழ்வுகள், அந்த இறுதி சடங்குகள்லாம் நடக்க இருக்குது. இந்த சூழலில் நாளை அதிகாலை 6 மணிக்கு vijayakanthுடைய உடல் தீவுத்திடலில் வைக்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்குது. அதுதான் அண்மை செய்தியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம செய்தியாளர் குணசேகரன் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தரத்துக்காக இணைஞ்சிருக்காரு. குணசேகரன், இது தொடர்பான விவரங்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
நடிகரும் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவருமான vijayakanth இன்று காலை 6:10 மணி அளவில் தனியார் மருத்துவமனையில் உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் தேமுதிகவினுடைய கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் இன்று பிற்பகல் மேலாக பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. vijayakanthினுடைய உடல் என்பது பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த பொழுது அந்த பகுதியில் முழுவதுமாக கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் நாளை காலை பொதுமக்களின் கூட்டம் என்பது இன்னும் அதிகமாக வருவார்கள் என்பதன் காரணமாக தீவுத்திடல் என்று சொல்லக்கூடிய அந்த மைதானத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நாளை காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் பொதுமக்களினுடைய பார்வைக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக vijayakanthின் உடல் வைக்கப்படுவதாக தேமுதிக தலைமை கழகம் தரப்பிலிருந்து அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் vijayakanth இன்று காலை 6:10 மணி அளவில் உயிரிழந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அவரது உயிரிழப்பு என்பது தேமுதிகவிற்கும் திரையுலகிற்கும் உலகில் உள்ள அனைத்து தமிழக மக்களுக்கும் பேரிழப்பாகும் எனவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால் vijayakanth அவர்களுடைய உடல் என்பது தீவுத்திடலில் அஞ்சலி செலுத்தும் வகையில் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், அரசியல் பிரமுகர்கள், திரையுலக பிரமுகர்கள் மற்றும் கலைத்துறை சேர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அந்த தீவு திடலில் நாளை காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் பொதுமக்கள் பார்வைக்காக உடல் வைக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. vijayakanth அவருடைய இறுதி ஊர்வலம் என்பது தீவுத்திடலில் மதியம் 1 மணிக்கு தொடங்கும் எனவும் அதனைத் தொடர்ந்து தீவுத்திடலிலிருந்து புறப்பட்டு பூந்தமல்லி சாலை வழியாக தேமுதிகவினுடைய தலைமை கட்சி அலுவலகமாக இருக்கும் அந்த இடத்திற்கு கொண்டு வந்து 4:45 மணிக்கு மாலை இறுதிச் சடங்கு என்பது நடைபெறும் என தலைமை கழகம் தரப்பிலிருந்து தேமுதிகவினுடைய கட்சியினுடைய தலைமையிலிருந்து இந்த அறிக்கையானது வெளிவந்திருக்கிறது.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருப்பதனால் தொடர்ந்து இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாததாலும், அதே போல பொதுமக்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்தும் அவர் vijayakanth இன் உடல் என்பது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலியினை செலுத்தி வருகிறார்கள். நாளை காலை மற்ற மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ந்து வருவார்கள் என்பதன் காரணமாகவே தீவுத்திடலில் அவரது உடல் என்பது வைக்கப்பட்டு பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக உடல் பார்வைக்காக வைக்கப்படும் எனவும் தற்பொழுது இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. நாளை மதியம் 1 மணிக்கு புறப்படக்கூடிய அவரது இறுதி ஊர்வலத்திற்கு 4:45 மணிக்கு இறுதி ஊர்வலம் முடிந்து இறுதி மரியாதை என்பது செய்யப்படும். அதன் அப்பொழுது முழு அரசு மரியாதை என்பது தமிழக அரசினுடைய முழு அரசு மரியாதை மறைந்த vijayakanth அவரது உடலுக்கு வழங்கப்படும் எனவும் இன்று காலை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை மதியம் 1 மணி வரை தீவுத்திடலில் பொதுமக்கள் பார்வைக்காக தீவுத்திடலில் வைக்கப்படுகிறது.
நன்றி குணசேகரன். தேமுதிக தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth உடைய உடல் அஞ்சலிக்காக நாளை காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட இருக்குது. அதற்கான அறிவிப்பை தேமுதிக தலைமை கழகமானது வெளியிட்டிருக்குது. அதன் பிறகு 1 மணிக்கு அவருடைய உடல் தீவுத்திடலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு மாலை 4:45 மணிக்கு தேமுதிக அலுவலகத்தை சென்றடையும். அதாவது தீவுத்திடலில் இருந்து கிட்டத்தட்ட 4:45 மணிக்கு தேமுதிக அலுவலகத்துக்கு அவருடைய உடல் அங்கே சென்று சேர இருக்குது. அங்கே தான் அவருடைய உடலானது நல்லடக்கம் செய்யப்பட இருக்குது. அதற்கான அறிவிப்பு தான் தேமுதிக தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.